Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீசங்கரசரிதம். அதில் துறவியானார். கிட்டே வந்துவிட்ட நதியில் ஒரு நாள் தாயாருக்கு ஸ்நானம் பண்ணி வைத்தார். அப்புறம் தாமும் ஸ்நானம் பண்ண இறங்கினார். அப்போது அவர் காலை ஒரு முதலை பிடித்து கொண்டு விட்டது. இப்போதும் கூட அந்த துறைக்கு முதலை கடவு என்றே பெயர் இருக்கிறது. கரையேறி இருந்த தாயார் பரிதவித்து போய்விட்டாள். பர்த்தா காலமாகிவிட்டார். ஏகபுத்திரனுக்கு இப்படி ஆபத்து என்றால் ஒரு ஸ்திரீக்கு எப்படி இருக்கும்? ஆச்சாரியாலானால் இதுதான் நாம் எதிர்பார்த்த சமயம் என்று அவளை பார்த்து பேச ஆரம்பித்தார். முதலை வாயிலிருந்து மீழுவது நடக்காத காரியம். இது சகஜமான சாவில்லை, துர்மரணம். அபமிருத்யுவுக்கு ஆளானவர்களின் ஆவி படுகிற கஷ்டம் எனக்கு உண்டாகும். உனக்கு புத்திர கர்மாவினால் ஏற்படும் சத்கதி கிடைக்காது. இப்போது எனக்கு ஒன்று தோன்றுகிறது. இதிலிருந்து மீழுவதற்கு வழி ஏற்பட்டாலும் ஏற்படும்படியாக ஒன்று தோன்றுகிறது. உனக்கும் அது சம்மதமானால் அப்படி பண்ணுகிறேன். அப்போது எனக்கும் அபமிருத்யு தோஷம் வராது, உனக்கும் சத்கதி கிடைக்கும். என்னவென்றால், இப்போது நான் சந்நியாசிரமம் வாங்கி கொண்டால் வேறே ஜென்மா வந்துவிட்டது போலாகும். அப்போது இந்த ஜென்மாவுக்கு பிராரப்தமாக ஏற்பட்ட மரணமும் விலகிவிடலாம். காலை இழுக்கும் முதலை விட்டுவிடலாம். ஒருத்தன் சந்நியாசியானால் அவனுடைய 21 முன் தலைமுறைக்காரர்களுக்கு சத்கதி கிடைத்துவிடும். அதனால் உனக்கும் அப்படி கிடைக்கும். முதலை விடாமல் மரணமே ஏற்பட்டாலும் சந்நியாசியாகிவிட்டால் அது துர்மரணம் என்று ஆகி ஆவியாய் திரிய பண்ணாது. ஆகையால் எப்படி பார்த்தாலும் அதுதான் வழி என்று தோன்றுகிறது. ஜலத்திலிருந்து கொண்டுதான் பிரைச மந்திரம், துறவர தீட்சை மேற்கொள்வதற்கான மந்திரம் சொல்லி மனசினால் எல்லாவற்றையும் விட்டுவிட வேண்டும். தற்செயலாக நான் ஜல மத்தியிலேயே இருக்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தை விட்டுவிட்டால் முதலை முழுங்குவது தவிர வேறே என்னவும் நடப்பதற்கில்லை. எனக்கும் துர்மரணம், உனக்கும் சத்கதி இல்லை என்றுதான் முடிந்துவிடும். அதனால் இதுதான் வழியென்று அபிப்பிராயப்படுகிறேன். ஆனாலும் உன் அனுமதி இல்லாமல் சந்நியாசம் வாங்கிக் கொள்வதற்கு எனக்கு உரிமை இல்லை.
அதனால் நீதான் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று சொன்னார். 8 வயசு குழந்தையை சந்நியாசியாக போ என்று சொல்வதா என்று பார்த்தால், இல்லாவிட்டால் முதலை அல்லவா நிச்சயமாக இழுத்து கொண்டு போய்விடும் என்று அந்த அம்மாள் குழம்பினாள். தன்னோடு கூட வாசம் பண்ணாவிட்டாலும் உயிரை வைத்துக்கொண்டு உசுர வச்சுண்டு என்று ஒரு தாயின் பரிவுடன் கூறுகிறார்கள். எங்கேயாவது சந்நியாசியாக இருக்கட்டும், கண்ணாலேயாவது எப்போதாவது பார்க்கலாம், பார்க்காவிட்டாலும் கூட சரி, எங்கேயாவது குழந்தை இருந்து கொண்டிருந்தால் போதும் என்று நினைத்தாள். ஆனாலும் சந்நியாசம் வாங்கிக்கோ என்று சொல்ல நான் வரவில்லை, உனக்கு எப்படி தோன்றுகிறதோ அப்படியே பண்ணிக்கொள்ளு என்று சொன்னாள். இப்படி சொல்வதா அப்படி சொல்வதா என்று குழப்பமாக டைலிமா என்கிறார்களே, அப்படி அந்த அம்மாளுக்கு ஏற்பட்டது. இது இரண்டாம் தடவை. இதற்கு முந்தி முதல் டைலமா ஆச்சாரியாளுடைய பிறப்பை பற்றி ஏற்பட்டது. மந்தர்களாக ஆனால் தீர்க்காயுசோடு 100 பிள்ளைகளா, மகாமேதையாக ஆனால் அல்பாயுசாக ஒரே பிள்ளையா, எது வேண்டும் என்று சுவாமி கேட்டது முதல் டைலமா. அப்போது என்ன சொன்னால்? உங்கள் இஷ்டப்படியே பண்ணிக்கோங்கோ என்று தானே சொன்னால். இப்போது அவருடைய இறப்பை குறித்ததாக இரண்டாவது டைலமா ஏற்பட்ட போதும் அதே பதிலை சொன்னாள். ஒருவேளை அப்போது சுவாமி சொன்ன அல்பாயுஸ் காலம் இப்போதுதான் முடிவதாயிருக்குமோ என்னவோ. இப்போது நாம் எதையாவது சொல்லிவிடாமல் அவருக்கே விட்டுவிட்டால் மனசை மாற்றிக்கொண்டு ஆயுசை நீட்டித்தாலும் நீட்டிக்கக்கூடும் என்று நினைத்து சொன்னாள். நீ என்ன செய்தாலும் சரி என்று அவள் சொல்லிவிட்டதால் தாயாரின் அனுமதி இல்லாமல் இல்லை என்று ஆகிவிட்டது. இதுதானே அவருக்கு வேண்டியிருந்தது. அதனால் இது அர்த்தாங்கீகாரம்தான், முழு சம்மதமாயில்லாத பாதி சம்மதம்தான் என்று எடுத்துக்கொள்ளாமல் அனுமதி கிடைத்ததாகவே வைத்துக்கொண்டு பிரைசோச்சாரணம் பண்ணி சந்நியாசிரமம் வாங்கி கொண்டு விட்டார். தன்னால் ஒரு பிராணிக்கும் ஒருவித பயமும் உண்டாகப்படாது என்பதாக பரம பிரேமையை தெரிவிப்பது அந்த பிரசை மந்திரம். சந்நியாசி என்றால் அவனை பார்த்து ஒரு பிராணி பயப்படக்கூடாது. ஜீவகுலம் முழுதற்கும் அவனை பார்க்கிற போதே ஆனந்தம் ஏற்பட வேண்டும். கிரகஸ்தன் அவனுடைய தர்மத்தை உத்தேசித்து பல பேரை வேலை வாங்குவதில் விரட்டி அடிக்க வேண்டியும் வரும், தண்டிக்கும்படியும் வரும். ஐயோ வந்துவிட்டானா என்று 2 பேர் அவனிடம் பயப்பட நேரலாம்.
அவன் தானியம் கொண்டு வருகிறான், காய்கறி கொண்டு வருகிறான் என்றால் அப்போது அந்த பயிர் என்னை பிடுங்க வந்துவிட்டானே என்று பயப்படும். செடி என்னை கிள்ளி கரிகாய் எடுத்துக்கொண்டு போக வருகிறானே என்று நடுங்கும். சந்நியாசிக்கோ இந்த மாதிரி ஹிம்சை காரியம் எதுவும் விதிக்கப்படவில்லை. யாராவது பிக்ஷை பண்ணி போட்டால்தான் அவன் ஆகாரம் பண்ணலாமே தவிர தானாக ஒரு இலையை கூட பறிக்கப்படாது என்று வைத்திருக்கிறது. யாருமில்லாத வனத்தில் இருந்தால் கூட அதுவாகவே உதிர்ந்து விழுந்த பழம், சருகு முதலியவற்றைத்தான் அவன் எடுத்துக்கொள்ளலாம். ஜைன பௌத்தங்கள் சொல்லும் பூர்ண அஹிம்சை நடைமுறை உலகத்தில் இவனுக்குத்தான் சாத்தியம் என்று நம் தர்ம சாஸ்திரத்தில் இப்படி சந்நியாச தர்மத்தை வைத்திருக்கிறது. சந்நியாசம் வாங்கிக் கொள்வதில் 2-3 விதம் இருக்கிறது. சந்நியாசி ஆக வேண்டுமென்று ஒருத்தனுக்கு இருந்தால் சாஸ்திர பிரகாரம் டீட்டெயில்டாக ஸ்ரார்த்தாதிகள் ஹோமாதிகள் எல்லாம் பண்ணி குருமுகமாக சந்நியாசம் வாங்கிக் கொள்வதுதான் முறை. கிரம சந்நியாசம் என்பது நோய்வாய்ப்பட்டு மரணத்தை எதிர்பார்த்திருக்கும் போது விரக்தி வைராகியம் ஏற்பட்டு சந்நியாசம் வாங்கிக் கொள்வதற்கு ஆதுர சந்நியாசம் என்று பேர். பலகீன ஸ்திதியிலுள்ள இவன் விஸ்தாரமாக ஹோமம் ஸ்ரார்த்தம் என்று பண்ண முடியுமா? அதனால் சுருக்கி சுலபமாக்கி தீக்ஷா கிரமத்தை கொடுத்திருக்கிறது. இதையும் விட இன்னொரு விதம் அத்தியாதுர அதி ஆதுர சந்நியாசம் என்று இருக்கிறது. ஆபத் சந்நியாசம் என்று பொதுவாகச் சொல்வது அதுதான். வியாதி முற்றி பிராணாபயமான நிலையை ஏற்படும் போதோ அல்லது ஏதாவது பெரிய விபத்து ஏற்பட்டு சீக்கிரமே மரணம் சம்பவிக்கலாம் என்று இருக்கும்போதோ சட்டென்று சந்நியாசம் வாங்கி கொண்டு விடுவதுதான் ஆபத் சந்நியாசம். இந்த நிலையில் பிரைசோச்சாரணம் மட்டுமே போதும். குருமுகமாக இன்றி தானே அதை ஸ்வீகரித்து கொள்ளலாம் என்று இருக்கிறது. ஆச்சாரியால் இப்போது சந்நியாசியானது அப்படித்தான். ஆனாலும் கொஞ்சம் யதோக்த சந்நியாசம் மாதிரியே ஜல மத்தியில் இருந்து கொண்டு ஆசிரம ஸ்வீகாரம் செய்து கொள்ளும்படியாக அவருக்கு வாய்த்தது. உடனே முதலையும் அவர் காலை விட்டுவிட்டது. ஆகாசத்தில் ரதத்தில் ஒரு கந்தர்வன் தென்பட்டான். முதலைதான் அப்படியானது. 18 தினுசான தேவ ஜாதிகளில் கந்தர்வர் ஒன்று. சித்தர், கின்னரர், கிம்புருஷர் முதலானவர்களைப் போல இவர்களும் தேவஜாதி.
மனுஷ்ய ஜாதியை விட ஜாஸ்தி அறிவு, சக்தி, சூக்ஷமமான வியாபக சக்தி எல்லாம் உள்ள ஜாதிகள். நமக்கு தெரியாததெல்லாம் அவர்களுக்கு தெரியும். நம் கண், காது முதலானவை சிலவிதமான லைட் வேவ், சவுண்ட் வேவ்களையே பிடிக்க முடிவதால் இதற்கு மேலே ஒன்றும் கிடையாது என்று எப்படி சொல்லலாம்? நம் காதுக்கு நேராக கேட்காததை கிரகித்து வந்து கேட்க பண்ண இப்போது ரேடியோ வந்திருக்கவில்லையா? வெளியிலே இப்படி ஒரு கருவியா இல்லாமல் ஈஸ்வரன் ஒரு சரீரத்திலேயே கரணமாக அந்த சக்தியையும் வைத்து சில ஜீவ ஜாதிகளை படைக்கிறான் என்றால் அதெல்லாம் முடியாது என்று நாம் ஆக்ஷேபிக்கலாமா? ஸ்வாபாவிகமாக இப்படி அவர்கள் சக்தி பெற்றிருப்பது மட்டுமில்லை, யோக சாஸ்திரங்களில் சிலதில் இருப்பதை சாதனை பண்ணி சித்தி பெற்றால் மனுஷ ஜாதிக்கும் அந்த சக்தி வரும். நம் கண்ணுக்கு தெரியாததை காட்டும் ரேடியோ லைட் மாதிரி நமக்கே வாய்க்கும். யோக சித்தி பெற்றவர்களுக்கு கந்தர்வாதிகள் பிரத்யட்சமாகவே தெரிவார்கள். நாம் சாஸ்திர விஷயமென்றாலே ஒன்றும் ஆலோசித்து பார்க்காமல் குருட்டு நம்பிக்கை, சூப்பர்ஸ்டிஷன் என்று ஒரே வார்த்தையில் தள்ளிவிடுகிறோம். முதலை கந்தர்வனாயிற்று. அது எப்படி என்பதற்கும் கதை சொல்லி இருக்கிறது. கந்தர்வ ஜாதியினர் உற்சாக ஜீவிகள், குடி, பாட்டு, ஆட்டம் என்று இருப்பார்கள். இந்த கந்தர்வனும் அப்படி இருந்தவன்தான். அவனே தன் கதையை ஆச்சாரியாலிடம் சொல்லிக் கொண்டான். ஆட்டோபயோகிராஃபி. நான் பாட்டுக்கு சதா குடித்துக்கொண்டு எங்கள் ஸ்திரீகளோடு ஆடி பாடிக்கொண்டு மதோன்மத்தமாக கிடப்பது வழக்கம். ஒரு நாள் துர்வாச மகரிஷி வருகிற வழியிலே இப்படி கிடந்தேன். அவரோ இதற்கெல்லாம் நேர் விரோதம், நெருப்பாக இருப்பவர். சீலத்தில் மாத்திரமில்லை, கோபத்திலும் நெருப்பானவர். அவர் வருவதையும் லட்சியம் பண்ணாமல் முதலை கிடக்கிற மாதிரி ஜலகிரீடை பண்ணிக்கொண்டு நான் கிடந்ததை பார்த்ததும் அவருக்கு மகா கோபம் வந்துவிட்டது. முதலையாக போக கடவாய் என்று சபித்து விட்டார். உடனே அவர் காலில் விழுந்து அபச்சாரத்துக்காக கெஞ்சி மன்னிப்பு கேட்டுக்கொண்டேன். அவர் பரமசிவாம்சம் அல்லவா, அதனாலே ருத்ர கோபமும் வரும். அது மாதிரியே அந்த பரமசிவனை எப்படி ஆசுதோஷி என்று சொல்லி இருக்கிறதோ அப்படியே இவரையும் ரொம்ப எளிதாக பிரீதிப்படுத்தி விடவும் முடியும். இப்போது நான் கெஞ்சியவுடன் இரக்கம் கொண்டு விட்டார்.
அதனால் சரி, சாபத்தை அப்படியே வாபஸ் வாங்கி கொள்ள முடியாதாகையால் இப்போதைக்கு முதலை ஜன்மா வரட்டும், ஆனால் பரமேஸ்வரனுடைய காலடியை போய் பிடித்து கொள்ளு, விமோச்சனம் கிடைத்துவிடும் என்றார். புராணங்களில் அநேக கதைகள் இப்படி வருவதுதான். ஒரு கதாபாத்திரம் மதோன்மத்தமாய் இருந்து அபச்சாரம் பண்ணுவது, தபஸ்வி ஒருத்தர் சாபம் கொடுப்பது, உடனே இந்த பாத்திரம் கெஞ்சுவது, அவர் கருணையோடு விமோச்சனம் சொல்வது என்று சாதாரணமான ஒரு ஜீவனுடைய லட்சணம் தன் இஷ்டப்படி திமிராக இருப்பது. அப்படி இருப்பதில் கஷ்டம் வந்தால் பல்லை காட்டுவது, மிஞ்சினால் கெஞ்சுவது என்பது தானென்றும் தபஸின் லட்சணமும் தபஸ்வியின் லட்சணமும் என்னென்ன என்றும் இந்த கதைகள் காட்டுகின்றன. தபஸின் லட்சணம் சக்தி. அதனால்தான் ஒரு தபஸ்வி கல்லாக போ முதலையாக போ என்றால் தேவர்களும் கூட அப்படியாகி விடுகிறார்கள். தபஸ்வியின் லட்சணம் என்ன? அந்த சக்தியை எப்படி உரியபடி ஹார்னஸ் செய்யணுமோ அப்படி நல்லதற்கே செய்வது. தப்பு பண்ணினால் தண்டிக்க வேண்டியது தர்மம் என்பதற்காக சாபம் தருவது. தப்பை உணர்ந்தபோது மன்னிக்க வேண்டியது தர்மம் என்பதால் அப்போது கருணையோடு சாப விமோச்சனம் தருவது. அந்த கதைகளில் இப்படி ஒன்றுக்கொன்று ஈடு கொடுத்து கொண்டு போவதை பார்க்க அழகாக இருக்கும். பரமசிவனின் காலடியை பிடித்துக்கொள் என்றால் அது எப்படி சாத்தியம்? நாம் முதலையான பின் ஏதாவது ஆற்றிலே மடுவிலே கிடப்பேனாயிருக்கும். அவரானால் கைலாச உச்சியில் உட்கார்ந்திருப்பவர், எப்படி பிடிப்பது என்றேன். அதற்கு அவர், அதை பற்றி நீ கவலைப்படாதே, அவருடைய காலடியே உன்னை தேடிக்கொண்டு வரும் போ என்று சொல்லி அனுப்பினார். நான் கொடுத்த சாபம் தப்பாது. உன் முதலை ஜன்மமே ஈஸ்வரன் அவதாரம் செய்ய போகிற சமயத்திலே அவருக்கு ஒரு பிரச்சனையை தீர்த்து வைத்து அவர் துரியாச்சிரமியாக புறப்பட உதவி பண்ணும். அவதார நோக்கம் நிறைவேற ஒரு கருவியாகும். பாக்கியம் உனக்கு கிடைக்கும் என்றார். அவர் சொன்னபடியேதான் இங்கே வந்து சாக்ஷாத் சிவாம்சமான தங்களுடைய காலடியை பிடித்தேன். எனக்கும் முதலை ஜன்மா தீர்ந்தது, தங்களுக்கும் ஒரு குடும்பத்து மனுஷ்யர் என்ற ஜன்மா தீர்ந்தது என்று சொல்லி அந்த கந்தர்வன் ஆச்சாரியாலை நமஸ்கரித்துவிட்டு போய்விட்டான். முதலையாக ஜன்மா எடுத்த அவன் அவர் காலடியை பிடித்து சாப விமோச்சனம் பெற்ற மாதிரி நாமும் பிடித்தால் ஜன்ம நிவிர்த்தி பெறலாம் என்று காட்டத்தான் அந்த கிராமத்துக்கே காலடி என்று பேர் வந்ததோ என்னவோ. பகவத்பாதரின் ஊர் கால் அடி.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.